அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். நேற்று வேறு ஒரு கேப் ஒன்று விட்டுட்டோம் இல்லையா, அந்த கேப்பை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காகவும் நம்ம பெரிய நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். குறிப்பாக அந்த Red Sea கடல் பகுதி இருக்கு இல்லையா, Red Sea கடல் பகுதியில் அப்படியே கடல் கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு ரொம்ப பயங்கரமான ஒரு வாக்குவாதங்கள். கிட்டத்தட்ட அடுத்த ஒரு கப்பல் மீது தாக்கல் நடத்திட்டாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை அப்படியே நம்ம நேரடியாக அங்கேயே போய் பார்த்துடலாம் நம்ம ஒன்று. ரெண்டாவது இருக்கக்கூடிய Gaza நிலவரங்கள் என்ன, அங்கே ஒரு ஷிஃப்ட் அடிச்சிடலாம். மூன்றாவது ஷிஃப்ட் என்னென்னா, நீங்கள் புடின் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க Ukraine ஐ பற்றி. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள் என்னன்றதை மட்டும் நம்ம உட்காந்த இடத்துலேருந்து பார்த்துடலாம். ஸோ நம்ம மூணு டிஃப்ரெண்ட்டான ஆங்கிள் இன்றைக்கி அணுக போகிறோம். அது இல்லாமல் கொஞ்சம் கோவப்படாத கோட்டசாமின்ற மாதிரி வந்து கோட்டசாமியை சமாதானப்படுத்துறதுக்கு பெரிய அளவுக்கான திட்டங்களை வகுத்துருக்காங்க. யார் அந்த கோட்டசாமி அப்படின்றத இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ்னு உங்களுக்கு நான் ட்விஸ்ட் கொடுத்துட்றேன் நான், சரிங்களா? வீடியோவில் பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ பார்க்கலாம். மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. தாக்குதலுக்கு முன்னாடி நம்ம வரைபடத்தோடு உங்ககிட்ட ஒரு சில விளக்கங்கள் கொடுக்க வேண்டியது என்னுடைய தார்மீக கடமை. வரைபடத்தில் பார்த்துடலாம். ஆக்சுவலாக வரைபடத்தில் ஒரு சின்ன ஒரு ட்ரோன் மாதிரி போட்டிருக்கா. இந்த இடத்துல தான் அந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இந்தியானுடைய கப்பல் வந்து ஜெட் ஃபியூவல் டேங்க்குக்கு நிரப்பக்கூடிய, அதாவது இத்தாலிக்கு போகக்கூடிய ஒரு கப்பல் வந்து இந்தியாவுடைய மேனுஃபேக்சரிங் நிறுவனங்கள் கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போகும்போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு தாக்குதலை முன்னெடுக்கிறாங்க. அந்த தாக்குதலை முன்னெடுக்கிறது யார் அப்படின்னு சொல்ல, வரைபடத்தில் உங்களுக்கு நான் சைடாக போட்டுறேன், ஏன்னா எந்த பகுதின்னு உங்களுக்கு கிளியராக நோட் பண்ணுறான்னு. அந்த தாக்குதலை முன்னெடுக்கும் போது அந்த கப்பலில் உள்ளே இருக்கவங்களே என்ன பண்ணியிருக்காங்க, பதில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு போட்டு மாதிரி ஒன்று வந்திருக்கு. அந்த போட்டில் இருக்கிறவங்க ஹைஜாக் பண்ணணும்னு நினச்சாங்க போல். ஸோ பதில் தாக்குதல் நடத்தினோடனே அவங்க திரும்பி ரிட்டர்ன் போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு ட்ரோன் தாக்குதல் இரண்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரோன் தாக்குதல் வந்து முறியடிச்சதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் மீண்டும் இந்த வரைபடத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, அமெரிக்கானுடைய USS mansion என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹவுதிகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு எங்கள் மீது ட்ரை பண்ணாங்க, அந்த ஒரு ட்ரோன் இரண்டு ட்ரோனை கூட சுட்டு வீழ்த்திட்டோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த கப்பலை சுட்டு வீழ்த்த முடிஞ்சதா அப்படின்னா, அதாவது இந்தியா நிறுவனமான ஜெட் ஃபியூவலுக்கு இத்தாலிக்கு கொண்டு போகக்கூடிய அந்த கப்பலை சுட்டு வீழ்த்த முடிஞ்சதான்னா சுட்டு வீழ்த்த முடியல. சரி, இதுக்கு எந்த ஒரு அமைப்போ யாராவது பொறுப்பேற்றுக்கிட்டாங்களா அப்படின்னாங்கன்னா பொறுப்பு ஏற்றுக்கல. சரியா? இதுக்கப்புறம் நடந்த நிகழ்வு இது வந்து நான் நேற்று உங்ககிட்ட சொல்ல வேண்டிய சம்பவம் இது. ஏன்னா இந்த சம்பவத்தை சொன்னால் தான் நான் அடுத்தடுத்து நான் போக முடியும் உங்ககிட்ட. ஸோ இது நிகழ்ந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அமெரிக்கா கொஞ்சம் உஷாராயிட்டு, ஓஹோ உடனே யூகேயில் இருக்கக்கூடிய அதிநவீன போர் விமானங்களை இன்னும் USAF B-2 ஸ்டீல்த்தும் அதே மாதிரி டெத் 31 அண்ட் டெத் 32 உடைய ஏர்கிராஃப்டையும் வந்து அவசர அவசரமாக கொண்டு வரணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் என்ன பண்ணிட்டாங்க, ஆஸ்திரேலியா கிட்டேயும் ஒரு உதவி கேட்குறாங்க. ஆஸ்திரேலியா உடனடியாக உங்களுடைய போர்க்கப்பலையும் கொஞ்சம் இந்த Red Sea பகுதியில் அனுப்புனீங்க அப்படின்னா சுச்சுவேஷன் ஒன்றும் கட்டுக்கடங்காமல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இரண்டு விதமான தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, ஆஸ்திரேலியாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இல்லை இல்லை இந்த பிரச்சனையை நாங்கள் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கலான்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அமெரிக்கா கேட்டிருக்கு, மேபி ஆஸ்திரேலியா அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இது அப்பாற்பட்ட விஷயம். நம்ம நாளையோ நாளை மறுநாள் தான் வரப்போகுது. அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சா. இப்போ இந்த இன்சிடெண்ட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னா, Iran உடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் முகமது ரீசா அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, அமெரிக்காவுக்கு கடுமையான ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. அமெரிக்கா நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் Red Sea கடல் பகுதின்றது எங்களோட பகுதிகள். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த வரைபடத்தில் இந்த பக்கம் ஏமன் இருக்குது, இந்த பக்கம் எரித்திரியா இருக்குது, சவுதி அரேபியா இருக்குது, எகிப்து இருக்குது, ஜோர்டன் இருக்குது. உங்களோட நிலைகள் எங்கேயுமே இல்லையே. சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் உள்ள நுழைஞ்சி எங்களுக்குள்ள ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணி ஒரு பதற்றத்தையும் அடுத்த ஒரு தவறான நிகழ்வுகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் இருக்கிறத வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். இது முழுக்க முழுக்க எங்களோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அதையும் தாண்டி நீங்கள் இல்லைப்பா நாங்கள் இந்த Red Sea கடல் பகுதியில் வந்து பாதுகாப்பு கொடுப்போம்னா யார் வீட்டுக்கிட்ட வந்து யார் பாதுகாப்பு கொடுக்குறது நீங்கள் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு முன்னாடி வந்து நீங்கள் பாதுகாப்பு கொடுக்குறது ஏற்றுக்கவே முடியாது. அதை நாங்கள் ஒருபோதும் மிக கடுமையான விளைவுகளை ஏற்படுத்த நேரிடும். கடுமையான விளைவுகள், அதுதான் நான் ரெண்டு டைம் சொல்கிறேன். அதனால தான் அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு கடுமையான வார்னிங். சரி, இவங்க மட்டும் இல்லை, இந்த பக்கம் எமினி அவதீஸும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, குறிப்பாக அமெரிக்காவுக்கும் நேட்டோ படைகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களும் அமெரிக்கா ப்ளஸ் நேட்டோ படைகளோட போர்க்கப்பலும் இன்னும் கொஞ்சம் ஜாயிண்ட் இன்டர்நேஷ்னல் கோலேஷன் எல்லாமே ஜாயின் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, அதிகமான போர்க்கப்பல்களை அந்த இடத்துல நிலைநிறுத்த விரும்புகிறேன்னு நினைக்கிறாங்க. யூகேனுடைய போர்க்கப்பல் அதிரடியாக உள்ளே வந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறது. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது எமினி அவதீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி நடக்கக்கூடிய யுத்தங்களுக்கோ இல்லை இனி நடக்கக்கூடிய தாக்குதலுக்கோ நாங்கள் பொறுப்பேற்றுக்கலாம் முடியாது. அது உங்களோட பாடு, நீங்கள் தான் வாலண்டியராக வந்து இந்த இடத்துல நிறுத்தியிருக்கீங்க, அதுக்கான விளைவுகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அது எந்த கப்பலாக இருந்தாலும் சரி, நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம்னு சொல்லியிருந்தோம், தாக்கல் நடத்த ஆரம்பிச்சிட்டோம், அது நாங்கள் விளைவுகளுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்ட்டாங்க. Iran உடைய எச்சரிக்கை தான் மிக பயங்கரமான எச்சரிக்கை. Iran வந்து நிச்சயம் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும், குறிப்பாக Red Sea கடல் பகுதியிலன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் பேசுகின்ற இந்த சமயத்தில் கூட திடீர்னு என்னென்னா ஃப்ளாஷ் நியூஸ் மாதிரி வந்தது. அது மேபி நாளைக்கு தான் அந்த தகவல் வரும். மேலும் ஒரு கப்பலை வந்து தாக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் Red Sea கடல் பகுதியில் எந்த சூழ்நிலையில் என்னனாலும் நடக்கலாம். எமினி ஹவுதிஸினுடைய எச்சரிக்கைகள், தொடர் தாக்குதல்கள், பதில் தாக்குதல்கள், Iran உடைய எச்சரிக்கைகள், இதையெல்லாம் நம்ம கூட்டி கழித்து பார்த்தோம்னா நம்மளுக்கு கணக்கு கிட்டத்தட்ட கிளியராக வந்துடும். நம்ம இப்போ அடுத்த பரபரப்பு என்ன அப்படின்னா, அங்கே Isreal Gaza வோட பிரச்சனையும் தாண்டி இங்கே Red Sea கடல் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இது அந்த சாப்டர் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த சாப்டர் நம்ம நாங்கள் வந்துடலாம். நம்ம அவ்வளோதான், ஓரளவுக்கு சுற்றி பார்த்துட்டிங்கன்னா அந்த இடத்த அடுத்த இடத்துக்கு போயிடலாம். நம்ம Isreal என்ன நினைக்கிறாங்கன்னா, ஹெஸ்புல்லா கிட்ட கொஞ்சம் சேனல் 12 சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுடைய சேனல் 12 கொஞ்சம் நீங்கள் வார அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபடலாமா, குறிப்பாக இல்லைனா ஒரு 5 கிலோமீட்டர் மட்டும் கொஞ்சம் அதாவது தாக்கல் நடத்துறதை நிறுத்தலாமா அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தைக்கு Isreal தரப்பில் தயாராக இருப்பதான அறிவிப்புகள் வெளியே வந்ததாகவும், ஹெஸ்புல்லா தரப்பில் வந்து இல்லை இல்லை நீங்கள் எங்ககிட்ட நடத்துகிறத விட அதுக்கு சான்ஸே இல்லை, நீங்கள் Gaza க்குள்ளே நடத்திட்டு நிறுத்திட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் நிறுத்திடுறேன், நீங்கள் எங்ககிட்ட ஏன் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஏன் கேட்குறீங்கன்ற மாதிரி நாங்கள் அதுக்கு ஏற்றுக்க மாட்டோம்ன்ற மாதிரி வந்து ரொம்ப தெளிவான விளக்கங்கள் வந்து கொடுத்து முடிச்சிட்டாங்க ஹெஸ்புல்லா தரப்பில். ஸோ அவங்களும் நிறுத்த முடியாதுட்டாங்க. அதே தரப்பில் பார்த்திங்க அப்படின்னா இவங்க ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து சிறை கைதிகளை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் வந்து 1% கூட இல்லை அப்படின்றது அவங்க தரப்பில் தெளிவாக. எத்தனை முறை பேச்சுவார்த்தை நடத்தினாலும் இனி நாங்கள் மாற்றுவதற்கான இடங்கள் இல்லை, அதை போட்டோம், கொஞ்ச நாள் போகட்டும், நாங்கள் பேசிக்கலான்ற மாதிரி ஹமாஸ் தரப்புலையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரி, நெதன்யாகு அவர்களோட ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, என்ன கடுமையான எதிர்ப்புகள் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு இல்லையா, அதற்கு வந்து நாங்கள் ஹமாஸை முழுமையாக அழிச்சதுக்கப்புறம் குறிப்பாக Gaza பகுதிகள் எங்களோட கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் 2 நாடுகள் மிகப்பெரிய அளவுக்கு ஒப்பந்தத்தில் தயாராக இருக்காங்க. ஒன்று வந்து சவுதி, இன்னொன்று UAE. ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அவங்க பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நிச்சயம் அதே அளவுக்கான புனரமைத்து நாங்கள் தரப்படும்ன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், நெதன்யாகு சொல்கிறத பார்த்து அப்படின்னா கோத்து விட்றாரு அப்படின்ற மாதிரி தெரியுது. அதாவது சவுதி அரேபியாவும் UAE வந்து கோத்து லைட்டாக அவங்களே எங்கள் பின்னாடி தான் இருக்காங்கன்ற மாதிரி கோத்து விட்றாங்க. ஏற்கனவே எங்கள் எமினி ஹவுதிஸோட பிரச்சனை பெரிய அளவுக்கு இருக்கிறது. சவுதி நீங்கள் ரொம்ப அதிகமாக அதில் ஈடுபடுற மாதிரி தெரியுது, எங்களோட ஏவுகணை தாக்குதல்களை இடைமறித்து தாக்கல் நடத்துகிறீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்காங்க. Iran வேறு நான் வெக்கப்படுறேன், எங்களுடைய நண்பர்களே ஒன்றும் சரியில்லைன்ற மாதிரி அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. திடீர்னு நெதன்யாகு இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எப்படி பார்க்கலாம்? நம்ம நேற்று பெல்ஜியத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு விவாதம். பெல்ஜியத்தினுடைய எம்பி என்ன பண்ணியிருக்காரு, தனது பாராளுமன்றத்தில் குறிப்பாக யூரோப் யூனியனுடைய உரசல்ல ஒன்றரையும் அன்டிப்பெரி திருமுகத்தோட தங்கச்சி அவர்கள் வந்து ரொம்ப எழுச்சிமிக ஒரு உரையாற்றினாங்க. அந்த உரையில் என்ன சொன்னாங்கன்னா, எந்த சூழ்நிலையிலும் எந்த காரணத்திற்காகவும் யார் என்ன சொன்னாலும் சரி, பக்கத்தில் இருக்கிறவங்க நம்மளை பேசினாலும் சரி, இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க நம்மளை பேசினா கூட சரி, நம்ம காரியத்தில் கண்ணாக இருக்கணும். யாருக்கு? Ukraine உக்கான உதவிகளை காலம் உள்ளவரை அந்த பாயிண்ட்டை அண்டர்லைன் பண்ணி முடிஞ்சால் அந்த அந்த நம்ம சின்ன வயசில் எக்ஸாம்பிள் எழுதும் போதெல்லாம் அண்டர்லைன் பண்ணி இப்படி கோடெல்லாம் இடித்து காட்டுவோம்ல, அந்த மாதிரி வந்து கோடு போட்டு காட்டிக்கிறப்ப ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கான உதவிகளை நம்ம செய்ய தயாராக இருக்கிறோம். அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க யார் என்ன சொன்னாங்கன்றதை மீன் அமெரிக்கா கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் Ukraine உக்கு உதவி செய்வது யூரோப்பியன் யூனியன் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கு. காரணம், மிகப்பெரிய இனப்படுகொலைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிற Russia நம்மெல்லாம் சொன்னோடனே பெல்ஜியத்தினுடைய எம்பி மார்க் பொட்டேங்கோ அவர்களுக்கு வந்து பொட்டேன்னு ஒரு கோவம் வந்துருச்சு. என்ன கோவம் அப்படின்னா, என்னோடய ஒரே ஒரு கேள்விகளுக்கு பதில் சொல்லிடுங்க. இப்போ Russia வந்து Ukraine உக்குள்ளே நடத்துறது என்ன படுகொலை இல்லையா? மிகப்பெரிய கண்மூடித்தனமான ஒரு தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அப்பாவி பொதுமக்கள், குழந்தைகள் இறக்குறாங்க. அப்போ அது வந்து மனிதாபிமானமற்ற தாக்கல் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க இல்லையா? அதே இந்த பக்கம் Gaza வுக்கு என்ன நீங்கள் சொல்ல வரீங்க? அப்போ Gaza வுக்கான உதவிகளை நீங்கள் வந்து கொடுக்குறீங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் அந்த போர் நிறுத்தத்துக்கான அந்த அழுத்தங்களும் நெருடல்களும் பொருளாதார தடைகளும் நீங்கள் ஏன் போடல? Russia மீது போடப்படுகிற அந்த பொருளாதார தடைகள் ஏன் இந்த பக்கம் போடவில்லை? என்னுடைய கேள்விகள் ஸோ சிம்பிள். அப்போ Isreal Gaza மீது நடத்துவது நல்ல தாக்குதல், இங்கே Russia Ukraine மீது நடத்துவது கெட்ட தாக்குதலா அப்படின்னு கேட்டு ஒரு கேள்விகளை முடிச்சிருக்காங்க. நேற்று நான் இன்னொரு சம்பவத்தை உங்ககிட்ட சொல்ல விட்டுட்டுங்க. துருக்கியினுடைய எம்பி ஒருத்தர் வந்து ரொம்ப ஆவேசமாக கண்டிப்பாக Isreal வந்து கடவுளை தண்டிக்கும், ஏன்னா Isreal மிகப்பெரிய இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறது, இதை நான் தட்டி கேட்டே ஆக வேண்ட மாதிரி ரொம்ப உணர்ச்சி மிக பேசும்போது அவர் ஒரு மாதிரி ஹார்ட் அட்டாக் விழுந்துட்டார்ன்ற மாதிரி தகவலை நேற்று நான் சொல்லலை, அதுக்கு ஒரு நாள் முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. கொசுவர்த்தி சூழல் எடுத்து அப்படியே கொஞ்சம் அப்படியே சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வரும் பாருங்கள். அப்படி இல்லைனா கூட புதுசாக வரவங்களுக்கு அவர் ரொம்ப பேசி மயங்கி விழுந்தாருங்க. ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு நாள் இருந்தார். அவர் வந்து ஹார்ட் அட்டாக்கில் இறந்து போனதாக வந்து தகவல்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி அவர்களிடம் செய்திகளை அழுத்தம் திருத்தமாக கொஞ்சம் கேட்குறாங்க. சார் நாங்கள் பேசுகிறோம், கொஞ்சம் கண் கலங்காமல் பேசுங்க, அது மட்டும் ப்ளீஸ், கொஞ்சம் எமோஷனல் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க அப்படின்னு இருக்காங்க. அவர் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக்கிட்டார். ஏன்னா அடிக்கடி Isreal உக்கு ஒரு பிரச்சனைனா மனுஷன் வந்து அழ ஆரம்பிச்சிடறார் இல்லையா? அதனால் இப்போ சமீப காலமாக முந்தா நேற்று பைடன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இல்லை இல்லை கொஞ்சம் Isreal உடைய போக்கு சரியில்லை, கொஞ்சம் கேப் விட்டிங்கன்னா பரவாயில்ல, கொஞ்சம் ஈவு இறக்கமற்ற தாக்குதல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் எல்லா நாடுகளும் எதிர்ப்பு கிளம்பும் போது நாளைக்கு வேறு விதமான தாக்கம் வந்து விடுமோ, நாங்கள் தடுக்காத பட்சத்தில் என்ற அச்சம் இருக்கிறது, அதனால் கொஞ்சம் Isreal நிறுத்துவது அதி உத்தமமான செயல் என்று நான் கருதுகிறேன் என்ற அளவுக்கு சொன்னோடனே, என்னங்க உங்கள் தலைவர் இப்படி சொல்லிட்டாரு இவர்கிட்ட ஜான் கிர்பி கிட்ட செய்தி தொடர்பாளர் கேட்கும்போது, ஏங்க உங்கள் தலைவர் இப்படி சொல்கிறார், அப்போ Isreal உக்கு இருக்கக்கூடிய அவங்களுடைய அனுதாபம், பாசம், அந்த அதாவது சப்போர்ட் எல்லாமே நிறுத்த போகிறீங்களான்னு? இல்லை இல்லை, அது வந்து எப்பயுமே அந்த சப்போர்ட் அப்படின்றது வந்து ஒரு இமை அளவு கூட எங்களுக்கு குறையாது. சும்மா அப்படி சொல்லுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் நாங்கள் Isreal கொடுக்கப்படுகிற சப்போர்ட் வந்து அன்வேவரிங், ஒரு தடையில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்கிறார். ஸோ அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகளை நம்ம எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். குறிப்பாக தாக்குதல் அப்படின்னும் போது Isreal மீது ஒரு கடுமையான விமர்சனத்தை அல் ஜசீரா சேனல் கொண்டு வச்சுருந்தாங்க. ஒரு குறிப்பாக அகதிகள் இருக்கக்கூடிய கேம்பில் உள்ள நுழைஞ்சி சுற்றி வளைச்சி கண்மூடித்தனமாக வந்து சுட்டிருக்காங்க. 100 பேர்த்துக்கு மேலே இறந்துருப்பாங்க ஏதாவது தகவல் வந்திருக்கு. அந்த வீடியோ பதிவு ஒரு மாதிரி ரொம்ப பிளட்டடாக இருந்தது, ஒரு மாதிரி இருந்தது, அதை போட முடியாது. அது இல்லாமல் உங்ககிட்ட நான் மனசு விட்டு சொல்கிறேங்க, யார்கிட்ட போய் நான் சொல்கிறத சொல்லுங்கள். தொடர்ந்து என் வீடியோவுக்கு எத்தனை வீடியோ தான், நானும் மனுஷன்தாங்க, எல்லோ கொடுத்துட்டே இருந்தால் என்னங்க அர்த்தம்? எல்லோ அப்படின்னா விளம்பரம் கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, ப்ரொமோட்டும் பண்ண மாட்டாங்க, நீங்களாக வந்து தேடி வந்து பார்த்துக்கலாம், அவ்வளோதான். இந்த மாதிரி எத்தனை நாள் தாங்க நான் தாங்குவேன்? ஆக்சுவலாக ஒரு நல்ல யூடியூப் அப்படின்னா தொடர்ந்து க்ரீன் கலர் வந்தால் மட்டும்தான் க்ரீன் டிக் வரும். அது வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல யூடியூபுக்கான அர்த்தம். எல்லோ வந்துகிட்டே இருந்தது அப்படின்னா அந்த கொஞ்சம் அவங்க வந்து நெகட்டிவ் பாயிண்ட் வருதுன்னு அர்த்தம் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில். அதனால் நான் என்னால் நிறைய வீடியோ வந்து போட முடியல. பாருங்களேன், வெதர் யூடியூப்பாக இருக்கட்டும் இல்லை ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அப்படியே இந்த செய்திகளை எப்படி தன் பக்கம் இழுக்கிறாங்கன்றதை நான் அதை அப்பயே நான் உணர்ந்துட்டேன். நான் இதுதான் வெஸ்டர்ன் மீடியான்றது. வேறு வழியில் இருந்தாலும் நம்ம சொல்லி தானே ஆகணும். வீடியோ போட முடியலனாலும் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம சொல்லி தானே ஆகணும் இல்லையா? வெஸ்ட் பேங்க் பகுதியில் குறிப்பாக ஜெனின் அந்த பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய மசூதிக்குள்ளார இஸ்ரேலுடைய இராணுவம் வந்து அதிரடியாக உள்ளே நுழைத்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்து வைத்திருக்காங்க. அதெல்லாம் அந்த பகுதியில் பெரும் பயங்கரமான நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. ஒரு பக்கம் முன்னேற்றங்கள் இருக்குது, நான் வரைபடத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நேற்று கூட குறிப்பாக ஜாப்லியா கேம்பில் 70க்கும் மேற்பட்ட ஹமாஸ் தரப்பிலிருந்து கைதாயிருக்காங்க அப்படின்ற ஒரு வீடியோ பதிவு வந்து இவங்க Isreal தரப்பில் வெளியிட்டிருக்காங்க. ஏன்பா இந்த வீடியோ உங்களுக்கு வராதானா, Isreal தரப்புலேருந்து வெளியிடப்படுகிற வீடியோலாம் அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்கப்பா. அந்த சிம்பிளை பார்த்துட்டு ஹமாஸ் வீடியோ நான் போட்டுட்டுன்னு வச்சுக்கோ முடிஞ்சது அப்படின்னா நீங்களே பார்த்துக்கோங்க நீங்கள். ஸோ இந்த தரப்பில் கைதாயிருக்காங்க, தினந்தோறும் இழப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் ஹமாஸ் தரப்பில் 2-3 வீடியோக்கள் வெளியிட்டிருக்காங்க. அந்த மெர்காவா டேங்கை எப்படி நாங்கள் சூறையாடி இருக்கோம், எந்த அளவுக்கான தாக்குதல்களை நிகழ்த்தி இருக்கிறோம். ஸோ ஒரு சில டேங்குகளை வந்து ஹமாஸ் தரப்பில் வந்து கைப்பற்றியிருக்காங்கன்ற தகவல் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில தகவல்கள் வந்து ஒரு சில பகுதியில் பின்வாங்கியிருக்காங்க, தாக்குதலை தாங்க முடியாமல் பின்வாங்கியிருக்காங்கன்ற தகவலும் வந்திருக்கிறது. ஆஸ்தூத் பகுதி, அதாவது Isreal இருக்கக்கூடிய ஆஸ்தூத் பகுதி ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள சுட்டு வீழ்த்தப்பட்ட ஒரு குண்டு வந்து உள்ளே விழுந்திருக்கிறது. அதுவும் வந்து பெரிய அளவுக்கு வந்து பேசப்பட்டிருக்கிறதுங்க. இது முழுவதும் அங்கே நடந்த மிகப்பெரிய ஒரு தாக்குதல்கள். குறிப்பாக இன்று வரை இந்த நொடி வரை தாக்குதல்கள் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. சலிக்காமல் Gaza வுக்குள்ளார நடத்தப்படுகிற தாக்கல் நடத்தி கொண்டே இருக்கிறது. நேற்று இரவு கான்யூனிஸ் பகுதியில் மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள பகுதியிலும் குண்டு மழை பொழிந்துள்ளதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுக்கு ஒரு பிரச்சனை, அதாவது என்னென்னா பைடன் மீது என்ன பண்ணிட்டாங்க, இம்பீச்மெண்ட் என்கொயரி கொஞ்சம் அவர் அதான் இருக்கக்கூடிய விதிகள்லாம் நிறைய மீறிட்டான்ற மாதிரி என்கொயரி முதல்ல அவர் மீது கொண்டு வராங்க. குறிப்பாக ரிபப்ளிகன் கேண்டிடேட் 221 பேர் ஆம் அவர் மீது விசாரணை நடத்த வேண்டும் என்றும், டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் இருக்கக்கூடிய 212 பேர் வேண்டாம் என்றும், ஸோ இதில் அதிகமான பேர் 221 அதிகமாக வந்ததுனால அவர் மீது விசாரணை மேற்கொள்கிறாங்க. மேபி இந்த விசாரணை மேற்கொள்கிறது பார்த்தீங்கன்னா யாருக்கு சாதகமாக அமையினா கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி அடுத்த பிரசிடென்டல் கேண்டிடேட் அவங்களை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுறாங்க. அவ்வளோதான். அங்கே தமிழக மீடியாக்கள் இனி பட்டாசு வெடித்து கொண்டாடுவாங்க, அவ்வளோதான். என்ன இவங்க பக்கத்து வீட்டு பெண்மணி ஏதோ அங்கே பிரதமர் வேட்பாளர் நிற்கிற மாதிரி இங்கே பட்டாசு வெடித்து கொண்டாடுவாங்க. அதுக்கு நம்ம பொறுப்பல்ல, இனி அதை வச்சு ஓட்டி தள்ளுவாங்க. ஸோ அதுக்கு தயாராக இருந்துக்கோங்க நம்ம. இப்போ அடுத்து நம்ம Ukraine உக்குள்ளே போயிடலாம். அங்கே தான் பெரிய சம்பவம். குறிப்பாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் புடின் அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவர்கிட்ட பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதுவரை அதாவது Ukraine உக்குள்ளார எங்களோட படைகள் 3 லட்சம் படைகள் இருக்காங்க. எங்களோட ஜிடிபி ஒரு 3.5% அளவுக்கு வளர்ந்துருக்கிறது. குறிப்பாக 2,44,000 மொபிலைசேஷன் வந்து ஸ்பெஷல் ஆப்ரேஷன் ஜோன் வந்து தயாராக இருக்காங்க. 41,000 பேர் வந்து அந்த டிஸ்மிஸ், அதாவது ஏஜ் ஃபேக்டரில் வந்து கொஞ்சம் ஹெல்த் மீதெலாம் வந்து ஃபேக்டரில் வெளியேறி இருக்காங்க. 4,80,000 86,000 வந்து ரெக்யர்மெண்ட் எடுத்திருக்கோம்ன்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்காரு. அதே சமயத்தில் ஒரு கேள்வி வந்து கடுமையான கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. நிறைய விஷயங்கள் அவர் பேசுகிறதெல்லாம் நான் பேசுனேன் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பக்கம் ஆகும். நம்மளுக்கு தேவை நம்மளுக்கு என்ன டாபிக் அதுதான் முக்கியம் இல்லைங்களா இல்லையா? அதனால் என்ன சொல்லியிருக்கிறேன்னா பாருங்களேன், யதார்த்தமான உண்மையும் கூட. Isreal ஐ ஒலிம்பிக்குள்ளே அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப நல்ல தாக்குதல், அருமையான தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அங்கே நடத்துறது ஒன்று கூட என்ன படுகொலை கிடையாது. ஆனால் Russia மீது தாக்குதல், ஒலிம்பிக் மீது தாக்குதல் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண தடை விதிக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியலன்னு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் Ukraine உடைய நிலைமையை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கப்பட்டதுக்கு, Ukraine வந்து கூடிய விரைவில் ஒரு ஆயுதம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவோம். எங்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் முழுமையான ஒரு அமைதியான ஒரு நாடாக உருவாக்க போகிறோம். எந்தெந்த நாடுகள்லாம் இப்போ இலவசங்கள் கொடுத்து ஆயுதம் கொடுத்து உதவி செய்கிறார்களோ அந்த நாடுகளை வந்து நிச்சயம் ஒரு நாள் ஒரு நாள் விட்டுட்டு ஓட போகிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இது எங்கள் கீழே தான் வரப்போகுதுன்ற அளவுக்கு. ஸோ எங்கள் கீழே அப்படின்னா ஆயுதம் இல்லாத, இப்போ என்ன ஜெலன்ஸ்கி வேறு அங்கங்கே பறந்து போய் இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள் தயாரிக்கிறது பெரிய அளவுக்கு பண்ணுறாங்களே, ஆயுதம் இல்லாத நாட்டை நாங்கள் உருவாக்குறதுல எந்த மொழி தெளிவாக்குறோன்னு இவர் சொல்கிறாரு. அங்கே இன்னைக்கு காலையில் என்னென்னா நேட்டோனுடைய தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கவலையப்படாத கோட்டசாமி போயிட்டு வா, கோட்டசாமியோட அசிஸ்டன்ட் மெயின் கோட்டசாமி உள்ளக்கிறாரு, கவலையப்படாதப்பா உங்களுக்கு நான் நேட்டோ கூட சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு பைடன் அவர்கள் வந்து அங்கே சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு. ஸோ இது ரெண்டையும் நாங்கள் எப்படி நம்ம கம்பேர் பண்ணி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஒடிசா பகுதி இருக்குல்ல, அந்த ஒடிசா துறைமுகத்தின் மீது ஒரு 42 ட்ரோன் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலுங்க. இந்த தாக்குதலில் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, 12 பேர் என்ஜூர்டு, அதில் 3 குழந்தைகள், நிறைய குறிப்பாக residential building, medical facilities, school and critical infrastructure அப்படின்னு கியூ பத்திரிகைகளே சொல்லியிருக்காங்க. இந்த பாயிண்ட்டை நீங்கள் ஒரு ஸ்கெட்ச் எடுத்து நான் அண்டர்லைன் பண்ணிக்கிறேன் அப்படி சிக் சிக் சிக்குன்ட்டு, சரிங்களா? ஏன்னா எக்ஸாம்பிள் எழுதாம அப்படி பண்ணுவோம்ல, பண்ணிடலாம். காரணம் என்ன அப்படின்னா, Ukraine உடைய ஸ்டேட்மெண்ட் அடுத்து நீங்கள் பார்க்கணும். எத்தனை கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், அழகு நிலையங்கள், அழகு நிலையங்கள் வருது பாருங்க. சரி, வேறு ஏதோ நிலையங்கள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க, சரியா? இழப்புகள் அதிகம். ஆனால் நான் ஏன் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக 42 ட்ரோன் ட்ரை பண்ணாங்க, சரியா? 41 ட்ரோனு சுட்டு வீழ்த்திட்டோம். எத்தனை? 41 வந்து சுட்டு வீழ்த்திட்டோம். அப்போ மீதி வந்து 1. இந்த ஒரு ட்ரோனே பாருங்கள், போயிட்டு நேராக என்ன பண்ணியிருக்கு, மருத்துவமனையை அட்டாக் பண்ணிட்டு திரும்பி ரிட்டர்ன் வருதுங்க.
திரும்பி இந்த பக்கம் என்ன பண்ணுது, மெயின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அட்டன் பண்ணியிருக்கு, ரிட்டர்ன் வருதுங்க. திரும்பி இந்த பக்கம் அட்டாக் பண்ணுது, ரிட்டர்ன் வருதுங்க. ஏன்னா இப்படி தான் நம்ம எடுத்து Ukraine ஓட ஸ்டேட்மெண்ட் அதுங்க. ஒரே ஒரு ட்ரோன் 43 பக்கம் 42 அனுப்புகிறாங்க, 41. ஏன்னா நீங்களே ப்ரூஃப் பார்த்துக்கோங்க, கியூ போஸ்ட்டில் போட்டிருக்காங்க. 41 சுட்டு வீழ்த்திட்டோம், எங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைந்திருக்கிறது. இந்த வெற்றியின் கொண்டாட்டம் அதுவே என்னவென்றால் ஒரே ஒரு ட்ரோன் மட்டும் தான் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோன்றாங்க. அப்போ எப்படி ராசா இத்தனை இழப்புகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க? ஒரே ட்ரோனில் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்றீங்க, நிறைய பேர் காயன்றீங்க. நான் ஏன் இதை பற்றி பேசுகிறேன்றதை பற்றி எங்கே தான் உண்மை நடக்குது, எது தான் நம்ம சொல்கிறது, எப்படி நீங்கள் புரிஞ்சுப்பீங்க? இப்போ நானா கூட பரவாயில்ல ஓரளவுக்கு தாங்கிக்குவேன், நீங்களாம் இப்போ இலகிய மனசுடையவர்கள், நீங்களாம் இது எப்படி ஏற்றுப்பீங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம சரி இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம கோட்டசாமி விஷயத்துக்கு போயிடலாம். அதாவது கோட்டசாமியை கோபத்தை குறைங்க கோட்டசாமின்ற அளவுக்கு வந்து இப்போ கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக யார் அப்படின்னா பிரான்ஸோட அதிபர் மேக்ரன் அவர்களும் ஜெர்மன் ஓல் ஷால்ஸ் அவர்களும் வந்து டிசம்பர் 13ஆம் தேதி ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்களை வந்து சந்தித்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் Ukraine மீது இப்படி கரிச்சு கொட்டுறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு. இங்கே பாருங்கள், நம்ம சொன்ன ஸ்டேட்மெண்ட்டில் மொத்தம் 7 கொடுத்தோம், நம்ம 7ல் 1 3 அவங்க செயல்படுத்தவும் முடியாது. அது இல்லாமல் யூரோப் யூனியனுடைய மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, நீங்கள் நிச்சயம் யூரோப் யூனியனுக்குள்ளே Ukraine ஐ சேர்த்திக்கவே முடியாது. அதாவது அவசரகால அடிப்படையில் நீங்கள் சேர்த்திக்கவே முடியாது, நான் கடுமையாக எதிர்க்கிறேன் இந்த நிலைப்பாடில் நான் பின்வாங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டார். அதற்கு தான் இப்போ ஹங்கேரியை சமாதானப்படுத்துறதுக்கு திடீர்னு யூரோப்பியனுடைய கமிஷனர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சரி ஓகே உங்களுக்காக நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த நிதி, கோவிட் நிதி மீதி எல்லாமே இருக்கு இல்லையா, 10 பில்லியன் ரிலீஸ் பண்ணிட்டு அவ்வளோதான், ரிலீஸ் பண்ணிவிடுங்கன்றாங்க. இப்போ ரிலீஸ் வந்ததுக்கப்புறம் ஹங்கேரியோட பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து மனசு மாறுவாரா மாற மாட்டாரான்றது தான் கேள்விக்குறி. பார்க்கலாம். இந்த இடத்துல துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களுக்கும் இவர்களுக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் இதே மாதிரி ஆஃபர் கொடுக்கும்போது ஸ்வீடனுக்கும் பின்லாந்துக்கும் நாங்கள் நேட்டோவில் இணைவதற்கான ஒப்புதலை கொடுத்துருக்காரு. அதே இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா 10 பில்லியனுக்கான ஒப்புதல் இன்னும் கொஞ்சம் நாங்கள் சிறப்பு அந்தஸ்தில் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக ஃபண்டிங் கொடுக்குறோங்க, இப்போதைய நிலைமைக்கு நீங்கள் ஏற்றுக்கணும். அதே மாதிரி அவசர சட்டத்தின் கீழ் அதிரடியாக நீங்கள் ஒரு நாட்டை இணைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நானும் இதே அவசர சட்டத்தின் கீழ் நான் இன்னொரு நாடு கொண்டு வரேன், அதையும் நீங்கள் இணைக்கணுன்ற அளவு கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதை தாண்டி அவசர அவசரமாக ஒரு சட்டத்தை ஒன்று கொண்டு வந்திருக்கிறாரு விக்டர் ஓர்பன் அவர்கள். காரணம், இனி ஃபாரினுடைய இன்ஃப்ளூயன்ஸ், குறிப்பாக அரசியல் கட்சிகள் வெளிநாடுகளோட நிதிகளை யார் பெயரில் எந்த அரசியல் கட்சியில் வாங்கினாலும் அவர்கள் நிச்சயம் 3 வருட சிறை தண்டனை, அந்த கட்சிகளின் அங்கீகாரம் பறிக்கப்படும் என்று கூறுகிறார். காரணம் என்னவென்றால், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நார்மலாகவே வெளிநாட்டு நிறுவனங்கள் பெரிய அளவுக்கு ஃபண்டு கொடுத்து அங்கே எலெக்ஷனில் உள்ள நுழைஞ்சி ரிசல்ட்டை மாற்றுவாங்கன்ற எண்ணத்தில் இருக்கிறனால இப்படி ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக விளையாட்டு செய்திகளோட முடிக்கலாம். விளையாட்டு செய்திகள் அப்படின்னா இது இல்லை, நீங்கள் ஒரு சிலர் சீரியஸாக இருப்பாங்க, அவங்க சீரியஸாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, முடிஞ்ச ரொம்ப சீரியஸாக கூட பெட்டில் படுத்துட்டு கூட எடுத்துக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, புடினுக்கு ஒரு வார்னிங், ரியல் ரிஸ்க். இதுக்கப்புறம் தான் புடின் அவர்கள் வந்து ரியல் ரிஸ்க்கை சந்திக்க போகிறாங்க. அதாவது Ukraine உடைய போர் வந்து எண்டிங் முடியலை அப்படின்னா வாழ்க்கையில் ஏன்டா Ukraine ஐ தொற்றுன்ற அளவுக்கு ஃபீல் பண்ண போகிறாரு. நேட்டோ நாடுகள் தனது உண்மை முகத்தை காட்ட வேண்டிய நேரம் வந்து விட்டது. அமெரிக்கா, யூரோப் யூனியன் போன்ற நாடுகள் பொலிட்டிக்கலில் மிகப்பெரிய மாற்றம் வரும் பட்சத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை சீரியஸான செய்தியாக விளையாட்டு செய்திகளாக நீங்களே பார்த்துக்கோங்க. ஃபைனலாக வரைபடத்தோடு நான் முடிச்சிடறேன். வரைபடத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீல கலர் பகுதி தற்பொழுது யார் வசம் இருக்கிறது என்றால் Isreal வசம் இருக்கிறதுங்க. அதே போல் கீழே இருக்கக்கூடிய அந்த நான் ஒரு கேம்ப் ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கான்யூனிஸ் பகுதியில் நான் ஒரு ரவுண்ட் பண்ணி இருக்காங்க இல்லையா, இந்த பகுதியில் தான் வந்து கடுமையான சண்டம் ஹமாஸ் தரப்புலையும் இவங்க தரப்புலையும் வந்து பெரிய கடுமையான யுத்தம் நடைபெற்று கொண்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க. மேலே இருக்கக்கூடிய பகுதியில் எந்த இடத்துல கடுமையான யுத்தம் நடைபெற்று கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ பெரும்பான்மையான பகுதிகள் Isreal வசம் வந்திருந்தாலும் அங்கே கொஞ்சம் நிலைமை கட்டுக்கடங்காமல் தான் இருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நேற்று உங்களுடைய கமெண்டெல்லாம் பார்த்தேன், நிறைய பேரோட கமெண்ட்டை என்ஜாய் பண்ணேன். அந்த நான் சொன்ன செய்தி யாரும் முழுசாக பார்க்கலன்ற வருத்தம் எனக்குள்ளே இருந்தது. நான் ஆக்சுவலாக ஜோசியெல்லாம் சொல்லலை, அதை ஓட்டி இருந்தேன்ற ஒரு தகவலை உங்களை புரிய வைக்க முடியல எனக்கு. சரி, எனியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.